வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நுரையீரல் புற்றுநோயின் முதல் அறிகுறி என்ன? நெஞ்சுவலி, இருமல், மூச்சு திணறல், குமட்டல். சரியான விடை இருமல். எந்த தானியத்தில் அதிகம் கால்சியம் உள்ளது? ராகி, அரிசி, சோளம், கோதுமை. சரியான விடை ராகி. மனிதர்களில் அதிகமான வியர்வை ஏற்படுவதன் காரணம்? கோபம், சந்தோஷம், பயம், பசி. சரியான விடை பயம். தேநீர் கொதித்த பிறகு எவ்வளவு நேரம் முடித்து குடிக்க வேண்டும்? 4 நிமிடம், 5 நிமிடம், 8 நிமிடம், 10 நிமிடம். சரியான விடை 4 நிமிடம். தினசரி நாளிதழ் வெளியிட்ட முதல் நாடு எது? Italy, England, Malaysia, Germany. சரியான விடை ஜெர்மனி. அணிலால் எந்த நிறத்தை பார்க்க முடியாது? கருப்பு, நீலம், சிவப்பு, பச்சை. சரியான விடை சிவப்பு. எந்த விலங்கு தனது நாக்கால் காதுகளை சுத்தம் செய்ய முடியும்? யானை, முதலை, ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகம். சரியான விடை ஒட்டகச்சிவிங்கி. தமிழ்நாட்டில் சதுப்பு நிலக்காடுகள் காணப்படும் இடம் எது? நீலகிரி, நாகர்கோவில், புதுக்கோட்டை, வேதாரண்யம். சரியான விடை வேதாரண்யம். தமிழ்நாட்டின் மிக நீளமான ஆறு எது? வைகை, தாமிரபரணி, காவிரி, பெரியார். சரியான விடை காவிரி. சிங்கத்தையே வேட்டையாடக்கூடிய பறவை எது? தீக்கோழி, மயில், அன்னப்பறவை, பருந்து. சரியான விடை தீக்கோழி. இந்த செடி வீட்டில் செழித்து வளர்ந்தால் வீட்டுக்காரரின் மரணம் நெருங்கி விட்டது என்று அர்த்தம். கள்ளிமுள்ளு, கருவேப்பிலை, துளசி, ஆருடம்.
சரியான விடை கள்ளிமுள்ளு.
வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.